அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பார்க்க போவது அல் குர்ஆனை ஓதுவதன் சிறப்புகளை பற்றியும் நாம் அதனால் அடைந்து கொள்ளும் நன்மைகளையும் பயன்களையும் பற்றித்தான். அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள், நிச்சயமாக அது குர்ஆன் மறுமை நாளில் தன்னை ஓதியவருக்கு சிபாரிசு செய்யக்கூடியதாக வரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் 804வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. நவாஸ் இப்னு சம்ஆன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குர்ஆனையும் அதன்படி இவ்வுலகில் நடந்து கொண்டோரையும் மறுமை நாளில் கொண்டு வரப்படும். அல் பக்ரா மற்றும் ஆல இம்ரான் ஆகிய இரு அத்தியாயங்களும் தன்னை ஓதியவருக்காக பரிந்துரை செய்வதற்கு போட்டி போடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டுள்ளேன். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் 805வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குர்ஆனை கற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுப்பவரே உங்களில் சிறந்தவர் ஆவார் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 5027வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குர்ஆனை நல்ல முறையில் திறமையுடன் ஓதுபவர் நல்லவர்களும் கண்ணியம் மிக்கவர்களுமான வானவர்களுடன் சொர்க்கத்தில் இருப்பார். குர்ஆனை இயலாமையால் சிரமத்துடன் திக்கி திக்கி ஓதுபவருக்கு 2 நற்கூலிகள் உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 4937வது ஹதீஸாகவும் முஸ்லீமிலே 798வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல் குர்ஆனை ஓதுகின்ற ஒரு முஹ்மீனின் உதாரணம் நார்த்தாங்காய் பழத்தை போன்றதாகும். அதன் மணமும் நறுமணமுடையது, அதன் சுவையும் நல்லது. குர்ஆனை ஓதாத ஒரு முஹ்மீனின் உதாரணம் பேரித்தம்பழத்தை போன்றதாகும். அதற்கு நறுமணம் கிடையாது, ஆனால் அதன் சுவை இனிப்பானதாகும். குர்ஆனை ஓதுகின்ற நயவஞ்சகனின் உதாரணம் ஒரு பூவை போன்றதாகும். அதற்கு நறுமணம் உண்டு, ஆனால் அதன் சுவை கசப்பானது. குர்ஆனை ஓதாத நயவஞ்சகரின் உதாரணம் குமட்டிக்காய் போன்றதாகும். அதற்கு நறுமணமும் கிடையாது, அதன் சுவையும் கசப்பானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 5059வது ஹதீஸாகவும் முஸ்லீமிலே 797வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக அல்லாஹ் இந்த குர்ஆன் மூலமும் சில கூட்டத்தார்களின் அந்தஸ்துக்களை உயர்த்துகின்றான், மற்ற சிலரை அதன் மூலம் குர்ஆனை உதாசீனப்படுத்துவதனால் தாழ்த்துகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் 817வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ் குர்ஆனை தந்து அதன்படி இரவும் பகலும் வாழுகின்ற ஒருவர் மற்றும் அல்லாஹ் செல்வம் தந்து அதை இரவும் பகலும் இறை வழியில் செலவு செய்கின்ற ஒருவர் ஆகிய இருவரிடத்திலேயே தவிர யார் மீதும் பொறாமை கொள்ளக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 73வது ஹதீஸாகவும் முஸ்லீமிலே 815வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பரா இப்னு ஆசிஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கஹ்ஃப் என்னும் அத்தியாயத்தை ஒருவர் இரவில் ஓதிக்கொண்டிருந்தார். அவர் அருகே 2 கயிர்களால் கட்டப்பட்ட ஒரு குதிரை இருந்தது. அப்போது மேகம் அவரை சூழ்ந்து அவரை நெருங்கி வர ஆரம்பித்தது. அதை கண்டு அவரின் குதிரையோ மிரண்டது. காலை நேரம் வந்ததும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து இது பற்றி கூறினார். இது குர்ஆனுக்காக இறங்கிய சக்கீனத் என்னும் நிம்மதியும் அமைதியுமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 5011வது ஹதீஸாகவும் முஸ்லீமிலே 795வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் அருள்மறையான அல் குர்ஆனிலிருந்து ஒரு எழுத்தை ஓதினால் அதற்கு ஒரு நன்மையுண்டு. ஒரு நன்மை என்பது அது போன்ற 10 மடங்காகும். அலிஃப் லாம் மீம் என்பதை ஒரு எழுத்து என்று நாம் கூற மாட்டோம். எனினும் அலிஃப் என்பது ஒரு எழுத்து, லாம் என்பது ஒரு எழுத்து, மீம் என்பது ஒரு எழுத்து ஆகும். மூன்று மூன்று எழுத்துக்களாகும். அம்மூன்றையும் ஒருவர் ஓதினால் ஒவ்வொன்றுக்கும் 10 நன்மைகள் வீதம் 30 நன்மைகளை பெறுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியிலே 2910வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது ஹசன் சஹீஹ் என திர்மிதி இமாம் கூறுகின்றார்கள். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குர்ஆனில் சிறிதளவு கூட தன் உள்ளத்தில் பதிய வைக்காதிருப்பவன் பாழடைந்த வீடு போல் ஆவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியில் 2913வது ஹதீஸாக வந்துள்ளது.
இது ஹசன் சஹீஹ் என திர்மிதி இமாம் கூறுகின்றார்கள். அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மறுமையில் குர்ஆனை அறிந்தவரிடம் குர்ஆனை ஓதுவீராக, பதவியை அதிகமாக்கிக் கொள்வீராக, உலகில் அழகிய முறையில் ஓதியது போல இங்கும் நீர் ஓதுவீராக, அதனை நீர் ஓதும் கடைசி வசனம் உள்ள இடத்தில் உம் தகுதியுள்ளது, அதாவது நீர் ஓதுகின்ற அளவுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் என்று கூறப்படும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் அபூதாவுதிலே 1664வது ஹதீஸாகவும் திர்மிதியில் 2914வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது ஹசன் சஹீஹ் என திர்மிதி இமாம் கூறுகின்றார்கள். ஆகவே இந்த ஹதீஸ்களின் மூலம் நாம் குர்ஆன் ஓதுவதனுடைய சிறப்புகளை பற்றியும், அவ்வாறு நாம் குர்ஆனை சிறந்த முறையில் ஓதி வருவதனால் எங்களுக்கு கிடைக்கும் வெகுமதிகள், சிறப்புகள், கண்ணியம் என்பனவற்றை பற்றியும் பார்த்தோம். ஆகவே நாமும் அதிகம் அதிகம் குர்ஆனை ஓதுபவர்களாக இருப்போம். ஒவ்வொரு நாளுமே நாம் குர்ஆனை ஓதி வருவோம். அது மட்டுமின்றி எங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு, குழந்தைகளுக்கு, கணவன்மார்களுக்கு, மனைவிமார்களுக்கு, எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு, பெற்றோர்களுக்கு குர்ஆனை ஓதும்படி ஆர்வமூட்டுவோம். அதன் சிறப்புகளையும் அதனால் குர்ஆன் ஓதுவதனால் நாம் அடைந்து கொள்ளும் நன்மைகள், அதன் மூலம் நாம் ஈருலகிலும் அடைந்து கொள்ளும் பயன்களை பற்றி அவர்களுக்கு எடுத்து கூறுவோம். சிலர் இருப்பார்கள், குர்ஆனை ரமலானில் மட்டும்தான் திறந்து ஓதுவார்கள். சிலர் ஏதாவது தேவை, வாழ்வில் கஷ்டம் சிரமம் வந்தால் மட்டும்தான் அந்த குர்ஆனையே பிரட்டி ஓதக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படியல்ல, நாம் ஒவ்வொரு நாளுமே இந்த குர்ஆனை ஓதி வர வேண்டும். இதில் தான் எங்களுடைய வாழ்வுக்கு தேவையான, வாழ்வில் உள்ள பிரச்சனைகளுக்கு தேவையான சகல விடயங்களையும் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். இது அல்லாஹ்வுடைய பேச்சு. ஆகவே நாம் இதை அதிகம் அதிகம் எங்கள் வீடுகளில் ஓதி வருபவர்களாக இருக்க வேண்டும். இதன் மூலம் நாம் ஈருலகிலுமே நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். எங்களுடைய நண்பர்களுக்கும் குடும்ப உறவினர்களுக்கும் எங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் நாம் குர்ஆனை ஓதும்படி ஆர்வமூட்டலாம். உங்களுக்கு இந்த பதிவு பிரயோசனமுடையதாக இருந்தால் நீங்கள் இதை உங்கள் குடும்பத்தாரிடனும் உற்றார் உறவினர்களுடனும் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்கள் நன்மை செய்வதற்கும் குர்ஆன் ஓதுவதற்கும் நீங்கள் காரணமாக இருந்தால் அந்த நன்மை உங்களையும் வந்து சேரும். நன்மையான விடயத்தில் நாம் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களுக்கு அதற்கு அருள் புரியட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.